வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. நேற்று நடந்த விஷயம் எல்லாருமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு அளவாக தான் பேசணும். இவளுக்கு வாய் இருக்குங்கிறதுக்காக இந்த சூர்யாவை தான் சொல்கிறேன். நானும் உக்காந்துருக்கேன், பார்த்தா அளந்து விட்றா, தேவையில்லாமல் சுமியை பற்றி வார்த்தைக்கு வார்த்தை தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பேச்சு பேச்சு பேச்சுன்னு சொல்லி இன்ன பேச்சு சன்ன பேச்சுன்னு கிடையாது. பேசின மணியமாக இருக்கா. நான் பொறுமை தாங்காமல் தான் கடைசியில் சண்டை போட்டேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஆளை பேசணும்? முதல்ல இவ யோக்கியமாக இருக்கணும். இவ இப்போ வீட்டில் இல்லை, வெளியில் போயிருக்கா. அதனால தான் நான் இவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இவ முதல்ல யோக்கியமாக இருக்கணும். இவ வந்து அடுத்த ஆளை பற்றி பேசணும். இவளே வந்து 1000 தப்பு பண்ணவ. ஒரு காலத்தில் இவ எங்கெங்கே போனால் என்னென்ன பண்ணுனா எல்லாம் முடிச்சு இன்றைக்கி வந்து நான் உன்னைய வந்து ஒரு பகுமானமாக உட்கார வச்சுருக்கிறதுனால நீயும் உட்காந்துக்கிட்டு நாக்கு மேலே பல்லு போட்டுட்டு என் பொண்டாட்டியை பேசுகிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நான் கேட்குறேன். சுமி என்னமோ அதோடைய சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் கூட இல்லை, சில தவறுகள் நடந்திருக்கலாம், இது இயற்கை. அதுக்காக அதையே வச்சுக்கிட்டு 24 மணி நேரமும் உன் பொண்டாட்டி யோக்கியமாக, உன் பொண்டாட்டி ஒழுக்கமானவளை, அவளை மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத தேப்பட்டம் கட்டக்கூடாது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் கூட இருந்தேன்னா என் குடும்பம் அப்படி சிதைஞ்சு போயிருக்குமா? 20 வருஷமாக நானும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருந்தேன். நாங்கள் 2-3 பிள்ளைய பெத்தோம்ல. இப்போல்லாம் அப்போல்லாம் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சா? வரல. இல்லை. இப்போ ஏதோ வந்திருக்குன்னா அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. ஓ முதுகுக்கு பின்னால் ஊருப்பட்ட அழுக்க வச்சுக்கிட்டு நீ அடுத்த ஆளை குத்தம் சொல்கிறதுல எந்த வகையில் நியாயம்? அதை விட என்ன பெரிய குடும்பம்னா ஏன் பொண்டாட்டியை பேசுகிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நீயும் ஆடியோ கொடுத்தவ, நீயும் ஒரு 1 லட்ச ரூபா தரவா, தந்தா நான் போகவா அப்படின்னு சொல்லி பேரம் பேசினவ. நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு சுமி இப்போ 1 லட்சம் உனக்கு தர்றேன்னு சொல்லி உன் அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருந்தா இந்நேரம் நீ இருந்திருப்பியா? அப்போவே என்ன தெரியுமா பண்ண? நான் சொன்னேன்னா அவள் அவ்வளவுதான். நான் சத்யா கூட சேர்ந்து நான் கோயிலுக்கு போகலான் இருக்கேன், நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு நாள் பெர்மிஷன் கேட்டா. அப்போ அவள் வந்து அந்த தூண்டில் போட்டவ அவள் 1 லட்ச ரூபா ஒருத்தன் தர்றேங்கிறேன் வர்றியா அப்படின்னு சொல்லி அவள் கேட்டதுக்கு தகுந்த மாதிரி என்கிட்ட வந்துக்கிட்டு நான் கோயிலுக்கு போகிறேன், நான் போயிட்டு வரவா, சத்யா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லி இவ சொன்னவ. நானும் நம்பி கோயிலுக்கு தானே சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னவன். அதுக்கப்புறம் இது வந்து பக்கா பிளானுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவ அதை பற்றியே பேசலை, கோயிலுக்கு இவ போகலை. ஒரு தடவை போயிட்டு வந்தா, ஏதோ பாண்டிமுனி கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி போயிட்டு வந்தா. அப்போ தப்பு பண்ணது யார்? தப்பு பண்ண சந்தர்ப்பம் கிடச்சா அப்போ தப்பை நீ பண்ணியிருப்ப. ஆக அதில் வந்து நீ வந்து ஒரு சூழ்ச்சியிலேருந்து தப்பிச்சு வந்திருக்க, அவ்வளவுதானே தவிர அப்பையும் உன்னைய நான் தான் மன்னிச்சேன். அதுக்கு பல விஷயங்களில் உன் ஆடியோக்கள் வந்தப்போ அப்பையும் உன்னை நான் மன்னிச்சேன். இப்போ உனக்கு மாத்திரம் நான் மன்னிப்புக்கு மேலே மன்னிப்பு நான் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். இன்றைக்கி சுமிக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது உனக்கே, அதாவது வந்தவ நீ, என் கூட 5 வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவ நீ, உனக்கே இவ்வளோ மன்னிப்பு கொடுக்குறேன்னா என் கூட 20 வருஷமாக குடும்ப தலைவியாக ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பொண்ணாக, ஒரு மனைவியாக, எங்கள் அம்மாவுக்கு மருமகளாக, எனக்கு எல்லாமா இருந்த என் பிள்ளைகளுக்கு எல்லாமா இருக்கிற என் மனைவி சில தவறுகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சுன்னா நீ உக்காந்துக்கிட்டு நாக்கு மேலே பல்லு போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு அவளை ஏன் முன்னாலேயே வந்து கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு கேட்டால் வந்து எங்களை சூர்யாங்கிற பேரை சொல்லித்தான் உன் சுமி சம்பாதிக்குது, அவள் தான் வந்து எல்லாமே எங்களை வச்சு தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கிறிய, நீ யாரை வச்சு பேசி சம்பாதிக்கிற? நேற்று ஒன்றுமே இல்லை, பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்த 2500 ஓவாக்கி நீ அங்கேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. லிப்டிக்லேருந்து, கண்மையிலேருந்து, அப்புறம் அந்த முகத்துக்கு போடுற அந்த அழகு க்ரீம்லேருந்து எல்லாமே நீ வாங்கிட்டு வந்து உட்காந்தில்ல. உன்னை என்ன சொன்னேன் நான்? பொழுதுபோக்காக வீடியோ போடுப்பா, ஜாலியாக பேசுப்பா, நீ வாங்கிட்டு வந்த பொருள்களை காட்டி போடுப்பா, அது பார்த்தாலே போதும். உன்னை எதுக்காக பார்க்க வர்றாங்க? எங்கள் இந்த சக்களத்தி சண்டையை பார்க்குறதுக்கா மக்கள் வர்றாங்க? மன உளைச்சலை ஏற்படுத்துகிறதே யார்? நீ தான். தேவையில்லாமல் அவளை உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறது. இப்போ என்ன பீஸா வாங்கி தின்னதுக்கு ஏதோ ஒன்று சொல்லிருச்சு, அதுக்கு நீ என்ன பேசணும்? பதிலுக்கு ஒரு சின்னதாக சிம்பிளாக ஏதாவது ஒன்று பேசிட்டு சரி விடுக்கா, நான் அப்படி தானேக்கா தின்ட்டு போகிறேன்க்கா அப்படின்னு சொல்லி பேச்ச முடிக்கிறது எப்படி? அதை விட்டுவிட்டு உன்னைய பற்றி தெரியாதா, நீ ரொம்ப யோக்கியமானவளா, ஒழுக்கமானவளா, நீ ஒழுக்கம் கட்டவ, தரம் கட்டவ, அந்த முண்டை அந்த இதெல்லாம் எதுக்கு? இந்த வார்த்தைகள் தான். அதாவது அவ புருஷனை தான் நீ ஆட்டையை போட்டு வச்சுருக்க, ஓம் புருஷனை அவள் ஆட்டையை போட்டு வைக்கலை. அவரை அண்ணேங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை சொல்ல மாட்டா பாலாவை சுமி. ஆனால் நீ அவ புருஷனையே ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு அவ புருஷனையே எய்த்தாப்புல சோபாவில் உட்கார வச்சுக்கிட்டு அவ முன்னாலேயே என் முன்னாலேயே உட்காந்துட்டு என் பொண்டாட்டியை வச்சு கழுவி கழுவி ஊற்றுவ. நான் எல்லாத்துக்கும் வந்து அப்படியா சரிப்பா ஆமாம் சாமி போட்டுக்கிட்டே போவேன்னு நினைக்கிறியா? அதனால் பாதிப்பு யாருக்கு? என்னைய தான் கெட்ட கேள்வி கேட்பாங்க. நான் சாயங்காலம் 6 மணி லைவில் இன்றைக்கி வருவேன்னு வைங்களேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, கட்டின பொண்டாட்டியே ஒருத்தி இப்படி கேவலம் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கா, இதை பார்த்துக்கிட்டு நீ வந்து உட்காந்துக்கிட்டு அவளுக்கு வந்து விளக்கு பிடிச்சிக்கிட்டு அவளுக்கு வந்து கவட்டை இணக்கிக்கிட்டு கிடக்குறியா நீ பூ அப்படின்னு சொல்லி என்னை காரி துப்ப மாட்டானுங்க. அப்போ நான் ஒரு புருஷனாக அங்கே வீட்லேயும் இல்லை, நேற்று ஒன்றுமே இல்லை, காலையில் கிளம்பி இங்கேருந்து போகிறேன். இப்போ முந்தா நாள் போயிட்டு வந்தேன், வாஸ்தவம் இல்லைன்னு சொல்லலை. நேற்று சுமி வந்து என் வீட்டுக்கு வந்துருச்சு, அம்மா வீட்டுக்கு. அதுக்கு என்ன கேள்வி கேட்டா எனக்கு தெரியும் சுமி எங்கே போயிட்டு வந்தாங்க என்னங்கிறத நான் காலையில் போனவுடனே சொல்லிட்டாங்க. சரி அந்த டயத்தில் நான் வந்து அங்கே வீட்டுக்கு போக முடியாதுங்க, அதனால் அம்மா வீடு என் மாமியார் வீடு நான் வந்து இருந்தேன், இதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். நான் அவங்க எங்கே போனாங்க எங்கே வந்தாங்கங்கிறது எனக்கு தெரியும். இவ உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறா, எங்கேயோ ஊர் மேய்ஞ்சிட்டு வந்து நைட்டு 1 மணி 12 மணி 1 மணிக்கு வந்து வீட்டில் வந்து இங்கே படுத்திருக்கா, அவளை கேட்க துப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீ கேட்குறியே, அவள் ஊர் மேய்ஞ்சதை நீ பார்த்தியா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? இல்லை, அவள் எங்கே போயிட்டு வந்தாங்கிறத என்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறா வர்றா. அதை நான் மீடியாவுக்குள்ளே சொல்ல முடியாது. சில விஷயங்களை பேசலாம், சில விஷயங்கள் பேச முடியாது. சூசகமாக சில விஷயங்கள் சுமியே சொல்லியிருக்கு.
ஒரு ஆளை நம்மளுடைய எதிரிகளுக்கு சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது சம்மந்தமாக அவங்க போயிருக்காங்க. போன ஊர் வெளியூர், வர்றதுக்கு டைம் ஆகி போச்சு. அந்த நேரத்துக்கு மேலே சுடுகாடு பக்கம் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு கூட எங்கள் அம்மா வீட்டில் வந்து பெரியாரில் இறங்கினவுடனே அப்படியே நேராக வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது வந்து இயற்கை. இதை பற்றி கவலைப்பட வேண்டியவன் நான். நீ எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி 12 மணி ஒரு இத்தனை நாள் ஊருக்கு அதை மாதிரி தான் ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு திரிஞ்சாளா சுமி? நான் கேட்குறேன். அவள் வேலை விஷயமா போயிருக்கா, அதை பார்க்குறதுக்கு முன்ன பின்ன டைம் ஆகி போச்சு, வந்துட்டான். நீ எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு அவளுக்கு அவசாரி பட்டம் கட்டுற? அவள் அங்கே போனவளா இங்கே போனவளா, அவள் எங்கே இந்த நேரத்துக்கு போயிட்டு வர்றா, இப்படி சொல்லி என்னை உசுப்பேத்தி விட்டு அவள் பேரை கெடுக்கிறதுக்கு பார்க்குற. இது நம்புறதுக்கு யாரும் மக்கள் தயாராக கிடையாது. அது எங்கிட்ட கணவனாக என்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. எங்கே போனாங்கங்கிறது எனக்கு தெரியும். அவளை சந்தேகப்பட வைக்கணுமா? நான் அவளை ஏதாவது ஒன்று பேசி ட்விஸ்ட் பண்ணி விட்டு நான் அவளை வந்து ஏதாவது ஒன்று இது பண்ணி சந்தேகப்பட்டு இனிமேல் உனக்கு எனக்கு டைவர்ஸ் கொடுக்கணுமா வேகமாக? இதெல்லாம் வந்து உனக்கு தேவையா? உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்கேன்னா அதை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு உண்டான வழியை பார். அதை விட்டுவிட்டு அவள் அங்கே போனான், இவன் இங்கே போனான், இவன் தொங்க போனான், நீ பாத்தியா? அடுத்தவங்க மேலே அவதூறு பரப்புறது ஒரு நிமிஷம் கலங்கப்படுத்திடலாம். ஆனால் அதை அந்த கரையை துடைக்கிறதுக்கு எவ்வளோ நாளாகும் தெரியுமா? அப்போ அப்படித்தான் இந்த என்னது வீடியோ ஃபோட்டோ மேட்ரு வந்தப்பையும் போட்டாவை போட்டவங்களே விட்டுட்டாங்க ஒரு 10 நாளில். இவ உக்காந்துக்கிட்டு மாதக்கணக்காக உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி போட்டா வந்துச்சு, உன் பொண்டாட்டி அங்கே காட்டினா இங்கே காட்டினான்னு சொல்லி அளந்து விட்டேன். நானே என் குடும்பமானத்தை காப்பாற்றி கரை சேர்த்து நான் ஒழுங்காக கொண்டு போனப்பையே அப்பையும் இப்படி தான் பண்ணேன். உன் போட்டா கிடச்சிச்சு, போட்டா போட்டான்னு சொல்லி ஒரு அலப்பறையை கொடுத்தேன். இப்போ அதே மாதிரி தான் அவள் எங்கே போயிட்டு வந்தாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நைட்டு அர்த்த ஜாமத்தில் அவள் எங்கே போனா அதை இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பொண்டாட்டி பேரை வந்து நான் காப்பாற்றேன்னு நினைக்கிறேன் என் பொண்டாட்டின்னு. இவ அவளுக்கு ஏதாவது ஒரு கேப்பு கிடைக்கிற நேரத்தில் இவ கெடா வெட்டி அவள் பேரில் அவமானத்தை ஏற்படுத்தி அவளை அசிங்கப்படுத்தி அவள் மீடியா முன்னால் அப்போ இவளுக்கும் அந்த பெட்ரோல் பிச்சைக்கும் என்ன வந்து இது வித்தியாசம் இருக்குது? அப்போ ரெண்டு பேரும் கூட்டணியா நான் கேட்பேன்ல. அப்போ அவள் சொல்லி தான் நீ வந்து அவளை வந்து தூண்டி தூண்டி விடுற. அவள் ஒரு பக்கம் உட்காந்துட்டு ஓடுகாலி ஓடுகாலிங்க, நீங்கள் உட்காந்துக்கிட்டு அவளை பாப்பா நோவுது பாப்பா நோவுதுன்னு சொல்ல, இப்போ சாம்பிராணின்னு சொல்ல, இதே உங்களுக்கு பொழப்பு. இப்போ இன்னும் இந்த வட்டம் சொல்லிட்டேன் நான் உறுதியாக உங்கள் முன்னாலேயும் சொல்கிறேன், தேவையில்லாமல் இனிமேல் லைவில் உட்காந்துக்கிட்டு சுமியை பற்றி அவதூறு பரப்புனா கையில் இந்த காலில் கிடக்கிற சேனாவை எடுத்து ஆனா பண்ணிடுவேன். அந்த பெட்ரோல் பிச்சை சொல்கிற மாதிரி தான் இனி உனக்கு இதுதான். லைவை பிடுங்கி இந்த அதில் லைவில் ஊடால வேறு ஏற்றி ஏற்றி வேறு விட்டாங்க. அவர் லைவை கட் பண்ண பார்ப்பார், விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லி உசுப்பேத்துறீங்க. ஏன்டா உங்களை கேட்குறேன், ஒரு குடும்பம் வந்து இப்படி 3 பேர் வந்து பிரிஞ்சு போய் சண்டை ஓட்டுக்கிட்டு இருந்தா எரியிற தீயில எண்ணெய் எலி ஊற்றுவீங்களாடா? ஏன்டா எருமாடுகளா? மூஞ்சியும் முகரையும் பாரு. அப்படியே வர்றாங்க, வந்து லைவை கட் பண்ணிடுவார். இவர் கூட எதுக்கு வாழ்கிற, இந்த கிழவை உனக்கு தேவையா, இவன் பொண்டாட்டிக்கு தான் என்ன இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ நீ யாருக்கடா சப்போர்ட் பண்ணுவ? உன் பொண்டாட்டிக்கும் உனக்கு பிரச்சனை, உங்கள் அம்மாவுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் பிரச்சனைனாலே நீ உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. உங்கள் அம்மாவை தூக்கி விட்டுருவ நடுத்தருவில். நீ வந்து எங்கே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கமாண்டு போட்டுக்கிட்டு? ஏன்டா மெண்டலு ஆளும் மண்டையும் பாரு, வர்றாங்க இப்போ தான் அங்கேருந்து வேகமாக. அவன் வந்து அப்படித்தான், எல்லாரும் அப்படித்தான்டா. கட்டின பொண்டாட்டிக்கு அப்புறம் தான்டா, தாய்க்கு பின் தாரம், தாரத்துக்கு பின்னால் தான்டா கூத்தியாவாக இருந்தாலும் சரி எவ்வளோ இருந்தாலும் சரி, முதல்ல முக்கியம் யார்? பொண்டாட்டிக்கு தான்டா முன்னுரிமை. நான் கொடுப்பேன்டா, என்னதான் பிரச்சனைனாலும் நான் பார்ப்பேன்டா. இனிமேல் என் முன்னால் வச்சு உக்காந்துக்கிட்டு நாக்கு மேலே பல்ல போட்டுக்கிட்டு அவள் அப்படி இவ இப்படி அவள் ஒழுக்கம் கட்டவ பேசணுன்னா உன்னைய வச்சு செஞ்சு விட்டு போயிடுவேன். வெள்ளக்கமாரெல்லாம் பிஞ்சு போயிடும். என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? வேணா சூர்யா, உனக்கு கடைசியாக நான் எச்சரிக்கை பண்ணுறேன். இனிமேல் இந்த மாதிரி உனக்கு திறமை இருக்குது, நீ வந்து ஜாலியாக வீடியோ போடு, லைவில் உட்காந்துக்கிட்டு வீடியோ இந்த விழாக்கு எடுக்கிற மாதிரி எடு, இல்லையா சமைச்சு வீடியோ போடு, இல்லை நீ வாங்கின பொருள்களை காட்டு, அதுக்கு கூட நான் எவ்வளவோ செலவு பண்ணக்கூட தயார். இதை வாங்கி அதை வாங்கி உட்காந்து கூட வீடியோ போடு, பார்க்குறவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும். சும்மா உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இப்போ நான்லாம் மாறிட்டேன் பார்த்தீங்களா? என் லைவை பார்க்குறீங்களா? வந்தம்மா என்னையை பற்றி கலாய்ப்பாங்க, ஜாலியாக கலாய்ச்சிட்டு போங்கடா. உங்கள் இட்லி மாமா அப்படி இருக்குது, என்ன மாமா இப்படி இருக்குது, நீங்கள் மும்பைக்கு போங்க, ஆப்ரேஷனை பண்ணுங்க, நீங்கள் மாறுங்கம்பாங்க. எல்லாத்துக்கும் நான் சரி சரின்னு சொல்லிட்டு போகிறேன்ல, காமெடியாக நான் கொண்டு போகிறேன்ல. யாருக்காவது என் வீடியோனால் என்னுடைய லைவுனால் மன உளைச்சல் ஆகுதா? கிடையாது. ஜாலியாக வீடியோ பார்க்குறாங்க, ஒரு மணி நேரம் பொழுது போகிறதே தெரியலைங்கிறாங்க. அதை மாதிரி நீங்கள் மாற மாட்டீங்களா? ரெண்டு பொம்பளைங்க, இன்னொருத்தி மூணாவது ஒருத்தி அங்கே ஒருத்தி உட்காந்துருக்கா கார்கிழவி, இவளுக தொல்லை தாண்டா தாங்க முடியலை. இவளுக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகிற ஆளுங்கன்னா சக்களத்தையே அடிச்சுட்டு செத்துட்டு போகிற ஆளுங்க. உனக்கே எரியுது, நீயே வந்து உட்காந்துக்கிட்டு காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வந்துக்கிட்டு ஏன் எல்லாத்தையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்க? எங்கள் பஞ்சாயத்தை நாங்கள் முடிப்போம்ல, நீ வேற ஊடால ஊடால அப்பப்போ நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்லி வண்டியில் வண்டியில் வாண்டடாக ஏறுற, கருமை கேட்டு தொலையவும் மாட்டேங்கிற. போய் தொலைட்டு இவளை எதையா பண்ணுறாள், இவளுகளையே நான் திருத்த முடியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அவ அங்கே உட்காந்துக்கிட்டு சம்மணம் போட்டு உட்காந்துக்கிட்டு நான் தங்காமே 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 கொழுந்தனாரே மாத்தா நான் நாத்தனாரேன்னுக்கிட்டு இருக்கா. இவ ஒரு பக்கம் இங்கே உட்காந்துக்கிட்டு இவளுடைய தொல்லை தாங்க முடியல. இவ அவளை போட்டு அந்த ஐட்டம் இந்த ஐட்டம்னு சொல்ல, பாப்பா நோவுதுங்க, பிரச்சனை முடிங்கன்னா முடிக்க மாட்டேங்கிறீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், இனி இது தொடர்ந்தால் நேற்று நைட்டே திருப்பி என்ன தெரியுமா சொன்னேன், நான் இவ லைவை பார்த்துட்டு அவள் உடனே அங்கே சுமி லைவ் போட்டால் அவளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இவ அவளை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருக்கா, உடனே இவளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதே மாதிரி அவளும் இவளை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருப்பா போல், அவளுக்கும் நோட்டிஃபிகேஷன் போயிடுது. ஆக இவளுக்கு ரெண்டு பேரும் இவளுக்கு ரெண்டு பேர்த்தையுமே அன்சப்ஸ்கிரைபர் பண்ணாலே பார்க்க வேண்டியதில்லை, பிளாக் போடுங்க ரெண்டு பேரும். ஆனால் இவ ஏதாவது பேசுனா அவளுக்கு நோட்டிஃபிகேஷன், அவள் ஏதாவது பேசுனா இவளுக்கு நோட்டிஃபிகேஷன், ரெண்டும் மாறி மாறி அவள் இவ லைவை முடித்தாளா உடனே அங்கே அவளுக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருச்சு போல். அவள் பார்த்துட்டு அவள் ஒரு லைவை போட, அவள் உடனே உட்காந்துக்கிட்டு கையா முய்யான்னு கதறோ கதறுன்னு கதற, உடனே அதை பார்த்துட்டு இவ நான் இப்போவே லைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10:15 10:30 மணிக்கு உட்காந்துக்கிட்டு லைவ் போடுறதுக்கு உட்காடுறான். அதை விட இன்னொரு குடும்பம், நான் இப்போவே நான் தண்ணி அடிக்க போகிறேன், நான் சரக்கு அடிச்சே தீரணும், எனக்கு நீ என்னை திட்டிப்புட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சரக்கு அடிச்சுட்டு நீ லைவை வேற போட்டு என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு அவளை போட்டு கெட்ட கேள்வி கேட்கவா? லைவு போட்டப்போ செல்ஃபோன் இப்போவே 35,000 ரூபா செல்ஃபோனு நொறுங்குதுனே, அதோட மூடிக்கிட்டு பேசாமல் படுத்தவ தான். நேற்று உண்மையிலே என் ராஜ்யம்தான்.
நான் விட்டுருந்தா நேற்று அவள் அடி கண்ணங்கண்ணமாக வாங்கியிருப்பா. சத்தியமாக சொல்கிறேன், தப்பிச்சுட்டா நேற்று. ஏன்னா அந்த கோபத்தில் இருந்தேன். ஆம்பளைங்கிறதுக்கு உண்டான மரியாதையை கொடு. சுமியே சொல்கிறீல, எப்போ போனாலும் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குது, நீங்கள் லைவ் போட்டால் உங்களுக்கு அடங்க மாட்டேங்குது, ஒரு வார்த்தை நான் தப்ப தப்புன்னு ஒத்துக்கிற மாட்டேங்குது, மன்னிப்புங்கிற வார்த்தையை கேட்க மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லி நீ சொல்கிறீல. நீ என்ன மன்னிப்பு கேட்ட? இல்லை நீ ஏதாவது நான் சொல்கிறத கேட்குறியா? ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை அடக்கி போறியா? இல்லையே, நீயும் அப்படியே எகுற. எப்போ பார்த்தாலும் நான் ஏய் பேசாதப்பா, நிப்பாட்டுப்பா, பிரச்சனையை முடிப்பா, ஜாலியாக கமெண்ட்டை படிப்பான்டா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கத்துற கதற, அப்படியே வாயா. அது என்னது நான் கேட்குறேன், பேசிக்கிட்டே கிடக்குற, தொண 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 தொணன்னு அணத்துற. இது எனக்கு பிடிக்காது. நான் சொல்கிறத கேளு. நான் சம்பாரித்து கொடுக்குறேன், நான் உனக்கு நான் சொல்கிறத கேட்கணும். நான் உன் வீட்டுக்கு வந்து குடும்பத் தலைவனாக இல்லைனாலும் உனக்கு சம்பாரித்து கொடுக்குற, உனக்கு புருஷனாக இல்லாத ஒரு புருஷன், சரியா? அப்படிங்கும்போது எனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். வண்டி வந்து நிப்பாட்டுற சவுண்டு கேட்குது. அதனால் வந்து நான் லைவை வந்து 8 நிமிஷம் வீடியோவை இதோட நிறைவு பண்ணுறேன். மற்றதை வந்து சாயங்காலம் நம்ம 6 மணி லைவில் நம்ம பேசிக்கிறலாம். Okay, bye.